வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா வெண்மொச்சை சூப்பு. அதாவது இது வந்து நான்வெஜ் சுவை மாதிரி இருக்கும் இந்த வெண்மொச்சை சூப்பு. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ரெண்டு ஸ்பூன் கருமிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், இது மூன்றையும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அந்த சிம்மிலே இருக்கட்டும், மிதமான தீயில் வச்சு இந்த மூன்று பொருளையும் ஒன்றா வறுத்துடுங்க. வறுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு ஆறு ஏழு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, பெருசாக இருந்தால் சின்னதாக இருந்தால் ஒரு மூன்று பச்சை மிளகா அதையும் போட்டு நல்லா ஒன்றா அதை சேர்த்து வறுத்து கொண்டே வாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கட்டும். வறுத்த உடனே ஒரு கப்பு நறுக்கிய வெங்காயம், இந்த வெங்காயத்தையும் சேர்த்து அதாக கூடவே நல்லா மிதமான தீயில் வ வதக்கணும். அப்படி நம்ம வதக்கினே வரும்பொழுது அது கூட ஒரு சின்ன பட்டை, நம்ம சோ சோம்பு பட்டையாக கூட போடுறோம் இல்லையா, அந்த பட்டை அது வந்து ஒரே ஒரு துண்டு அதை உடச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா இது மிக்சியில் அரைக்கணும், அதுக்காக உடச்சி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் உருகி போட்டு நல்லா வறுத்துக்கினே வாங்க, வதக்கணும். நல்லா வதக்கி அது வந்து கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வதங்கணும். ரொம்ப செவக்கக்கூடாது, கண்ணாடி பதம் அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அந்த மாதிரி அதை வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா தண்ணி விட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை நல்லா மை போல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் அதே வாணலி வச்சு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு தேவையான அளவு ஒரு மூணு ஸ்பூன் அந்த மாதிரி விட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு பட்டை, அந்த கல்பாசி பூவு, அதுக்கப்புறமா அன்னாச்சி பூவு எல்லாமே போட்டுட்டு சோம்பு போட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதும் நம்ம அரைச்ச அந்த விழுதை கொட்டி நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம சிம்மிலே வச்சு நல்லா வதக்கணும். நல்லா அடி பிடிக்கும் இது, அதனால் அப்படி வதக்கினே இருக்கணும். வதக்கிட்டு அதாக கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது குழம்பு மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே தனியா மிளகு எல்லாமே அரைச்சி விட்டுருக்கோம் பச்சை மிளகாலாம், அதனால் நீங்கள் காரம் பார்த்து போடுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக ஒரு நாலு நிமிஷம் அதை வந்து சேர்ந்தாப்புல கைவிடாமல் கிளறி விடுங்க. நல்லா வதக்கிய உடனே நம்ம வந்து மொச்சக்கட்டை, அதாவது மொச்சைன்றது நம்ம நைட்டே அதை வந்து நீங்கள் ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு அதை ஒரு மூணு விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க இந்த மொச்சை பயிரை. இது பச்சை மொச்சை கிடச்சதுனாலும் அதை உரிச்சும் இந்த மாதிரி செய்யலாம். நம்ம இது வந்து ட்ரையாக கடையில் விற்குது இல்லைங்களா, அந்த மொச்சக்கட்டை. அதனால் இதை வந்து நைட்டே ஊற போட்டு காலையில் ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறமா அதை பயன்படுத்தணும். அந்த மாதிரி வேக வச்சு இருத்தது தான் அந்த மொச்சை. அதையும் நான் ஒரு கப்பு சேர்த்து நல்லா வதக்கி நல்லா தண்ணி விடணும். தண்ணியாக இருக்கணும், ஏன்னா இது வந்து சூப்பு, அதனால் ரொம்ப தண்ணியாக இருக்கணும். அதனால் ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா சல சல சலன்னு கொதிக்கட்டும். கொதித்து நல்லா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். அந்த மாதிரி வரும்பொழுது நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு நீங்கள் எடுத்து பரிமாறலாம். சுட சுட சாதம் செஞ்சு சாதத்தாக கூட போட்டு இது சாப்பிடும் பொழுது நமக்கு இருக்கிற சளி, ஜுரம், இரும்பல், ஜலதோஷம் அந்த மாதிரி நோய்களையும் சரி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஒரு நான்வெஜ் மாதிரியே இருக்கும் இந்த வாசனை. நமக்கு வந்து இது நம்ம வெஜ்ஜு செஞ்சோம் அப்படின்னே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான்வெஜ் சுவையில் நான்வெஜ் வாசனையில் இருக்கக்கூடிய ஒரு மொச்சை சூப்பு. இது கண்டிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கண்டிப்பாக பிடிக்கும் எல்லாருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் இது தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும் பொழுது ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்து எனக்கு தேவை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.